தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் பெருவிழா நிகழ்ச்சி மிக சிறப்போடு மிக பிரம்மாண்டமாக இந்த பகுதியிலே இருக்கிற மகளிர் அத்துணை பேரும் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மாநகராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர், ஒரு மாவட்ட மகளிர் அணியினுடைய அமைப்பாளராய் இருக்கிறவர் தனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை மிக சிறப்போடு இன்றைக்கு நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் என்றால், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்பிற்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்கள் அருமையண்ணன் மாசு அவர்கள் மனந்திறந்து பாராட்டி அந்த மகளிரை இன்றைக்கு வாழ்த்தி போயிருக்கிற நிலையில் இந்த நிகழ்ச்சி தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் பெருவிழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முந்தைய தினம் சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து, நேற்றைய தினம் வேளாணுக்கென்று ஒரு தனியாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து, இன்னும் வரவிருக்கிற காலத்தில் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிற சூழ்நிலையில் அடுத்த ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியின் தொடர்ச்சி, இந்த ஆட்சியினுடைய நீட்சி எப்படி இருக்க போகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் நிதிநிலை அறிக்கையும் வேளாண் அறிக்கையும் இந்த நாட்டிலே இருக்கிற அனைத்து தரப்பு மக்களையும் இந்த அரசாங்கம் எப்படி அக்கறையோடு கவனிக்கிறது என்பதை மெய்ப்பித்து காட்டுகிற அளவில் திட்டங்களை, சாதனைகளை இன்றைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அதைத்தான் இங்கே சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார். சென்னை மாநகரத்தின் மக்கள் தொகை பெருக்கத்தை கணக்கில் கொண்டு ஒரு தொலைநோக்கு திட்டமாய் 2000 ஏக்கரில் ஒரு நகரத்தை உருவாக்குவதற்கு இந்த ஆட்சி திட்டமிட்டிருக்கிறது. தாய் தகப்பன் என்ற பெற்றோர் இருவரையும் இழந்து போய் நிற்கிற 50,000 பெண்களுக்கு 18 வயது வரை மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை நல்க இருக்கிறோம். 2000 கோடி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசாங்கத்திடம் கேட்டு பெற முடியாமல் போன நிலையில் கல்வித்துறைக்காக 46,000 கோடி இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு அடிப்படை தேவை இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, பார்க்க வெளிச்சம், குடிப்பதற்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட சுகாதாரம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் தாண்டி கல்வி வேண்டும், கல்வி வேண்டும், கல்வி வேண்டும் என்று கல்விக்காகவும் சுகாதாரத்திற்காகவும் மருத்துவத்திற்காகவும் இந்த அரசு இரண்டு துறைகளையும் கண்ணாக மதித்து இன்றைக்கு ஆட்சியில் எத்தனை எத்தனை திட்டங்களை உருவாக்கி தந்திருக்கிறோம் என்பதை அருள் கூர்ந்து ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். இது மருத்துவ துறையினுடைய அமைச்சராயிருக்கிற எங்கள் பெருமரியாதைக்குரிய அருமை அண்ணன் மாசு அவர்களுடைய மாவட்டம். இல்லம் தேடி கல்வி என்று ஒரு பக்கத்திலே இருந்தால், மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை இந்த 4 வருட காலத்தில் மிக சிறப்போடு திராவிட மாடல் அரசாங்கம் நிறைவேற்றி தந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த 4 வருட காலத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திலே பலனடைந்திருக்கிறவர்களின் எண்ணிக்கை என்று பார்த்தால் 4,40,00,000 மக்கள் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் பலனடைந்திருக்கிறார்கள் என்கிறார்கள். மக்கள் தொகை 8 கோடி என்றால் அதில் சரி பாதி இல்லை, அதையும் தாண்டி இந்த அரசாங்கம் மருத்துவத்தின் மூலமாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ந்திருக்கிறது என்றால் இந்த அரசாங்கத்தை யார் குறை சொல்வது? இன்றைக்கு இன்னுயிர் காப்போம் என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்து 4 வருட காலத்தில் இந்த திட்டத்திலே பலனடைந்திருக்கிறவர்கள் மாத்திரம் 3,41,000 பேர். அதனாலே தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை உலக நாடுகள் பங்கு பெறுகிற ஐநா சபை அழைத்து பாராட்டுகிறது, விருது கொடுத்து திராவிட மாடல் அரசாங்கத்தை வாழ்த்துகிறது என்று சொன்னால், இங்கே இருக்கிற சில பைத்தியக்காரர்கள் இந்த ஆட்சியை 2026 விரட்டுவோம் என்று வெறிகொண்டு பேசி திரிகிறார்கள். இதயம் காப்போம் என்கிற ஒரு உன்னதமான திட்டத்தின் மூலம் இந்த 4 வருட காலத்தில் பலனடைந்திருக்கிறவர்களின் எண்ணிக்கை மாத்திரம் 3,37,00,000 மக்கள் பலனடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மிக சிறப்பாக அருமையாக முதல்வர் மருந்தகம் என்கிற ஒரு திட்டத்தை திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. 100 ரூபாய்க்கு மருந்து வாங்க போனால் அதற்கு 25 ரூபாய் கொடுத்தால் போதும் என்கிற மிக அருமையானதொரு திட்டத்தை மருத்துவத்தை கடைக்கோடியிலே இருக்கிற சாதாரண சாமானிய மக்களுக்கும் எளிதாக கிடைப்பதற்கு இன்றைக்கு அருமையாக முதல்வர் மருந்தகம் திட்டம். உங்களுக்கு தெரியாததல்ல, ஓமந்தூரார் மருத்துவமனை எவ்வளவு சிறப்பு பெற்றதோ அதை போலவே 500 கோடி ரூபாய் அளவில் கிண்டியிலே பல்நோக்கு மருத்துவமனை மிக அருமையாக உள்ளே நுழைந்தால் குழந்தைகளுக்காக தனி பிரிவு, மகளிருக்காக தனி பிரிவு, மகப்பேருக்காக தனி பிரிவு, புற்றுநோய் சிகிச்சைக்கென்று தனி பிரிவு என்று கிண்டியிலே இருக்கிற மருத்துவமனைக்குள்ளே நுழைந்தால் எல்லா விதமான நோயாளிகளுக்கும் அங்கே உரிய சிகிச்சை என்கிற ஒரு அருமையான ஒரு திட்டத்தை மாண்புமிகு சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் தன்னுடைய தொகுதியிலே இன்றைக்கு அமைத்து தந்திருக்கிறார். டயாலிசிஸ் சிகிச்சை இன்றைக்கு இலவசம் என்கிற ஒரு அதி அற்புதமான திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உருவாக்கி தந்திருக்கிறது. எல்லோரும் சொன்னார்கள், ஓமந்தூரார் வளாகத்திலே தலைமை செயலகத்தை தலைவர் கலைஞர் உருவாக்கி தந்தார். ஜெயலலிதா சொன்னார், நான் வந்தால் அதை தலைமை செயலகமாக வைத்திருக்க மாட்டேன், மருத்துவமனையாகத்தான் மாற்றுவேன் என்று சொன்னார். கடைசியிலே அந்த அம்மையாருக்கு மருத்துவமனையே தலைமை செயலகமாக மாறி போயிற்று. தான் இருந்த காலத்திலே எல்லாம் எல்லோரையும் காலிலே விழ வைத்து அழகு பார்த்த அம்மையாருக்கு 75 நாட்கள் 2 கால் இருந்ததா இல்லையா என்கிற சர்ச்சை இன்னமும் முடிந்த பாடில்லை. எதற்கு சொல்கிறேன் என்றால், திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனே சொன்னார்கள், தளபதி முதலமைச்சராக வந்துவிட்டார், அந்த தலைமை செயலகம் மீண்டும் தலைமை செயலகமாக இயங்கும் என்று சொன்னார்கள். இல்லை, அது மருத்துவமனையாகவே தொடரட்டும், அதை உச்சபட்ச மருத்துவமனையாக, உண்மையான மருத்துவமனையாக திராவிட மாடல் அரசாங்கம் நடைபெறத்து காட்டும் என்று சொன்னார் தளபதி அவர்கள். இன்றைக்கு உயரிய புற்றுநோய்க்கு சிகிச்சை செய்யக்கூடிய ரோபாட்டிக் இயந்திரங்கள், கோடிக்கணக்கான பணம் கொடுத்த கருவிகள் இன்றைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனையிலே நிறுவப்பட்டிருக்கிறது. நான் வருகிற பொழுது ஒரு சகோதரர் எனக்கு செய்தி சொன்னார், இதே உள்ளகரம் புழுதிவாக்கம் பகுதியிலே ஒரு சிறுமி வீட்டிலே இருந்து என்ன நோய் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு, என்ன சிகிச்சை கொடுக்க முடியும் என்று மருத்துவர்களுக்கு தெரியாத நிலையில் அந்த குழந்தையினுடைய பெற்றோர் வீட்டிலே வைத்திருந்து ஊசி குத்துவதற்கு கூட அந்த குழந்தையினுடைய உடலிலே இடமில்லை என்கிற அளவிற்கு தோல் சுருங்கி உடல் நலம் குன்றி போயிருந்த நிலையில் அந்த சிறுமியினுடைய தாய் ஒரு பத்திரிகையிலே பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பத்திரிகை செய்தியை படித்துவிட்டு உடனடியாக அமைச்சர் சம்பந்தப்பட்ட குழந்தையினுடைய வீட்டிற்கு நேரடியாக போய் அந்த குழந்தையை எடுத்து கொண்டு போய் ஓமந்தூரார் வளாகத்தில் மருத்துவமனையிலே 3 மாத காலம் இந்த அரசாங்கம் அந்த சிறுமிக்கு மிக சிறப்பான சிகிச்சையை ஏற்படுத்தி கொடுத்து இன்றைக்கு அந்த சிறுமி பெற்றோர்களோடு நிம்மதியாக வாழ்கிறார் என்று சொன்னால் இப்படி கண்ணுக்கு புலப்படாத காரியங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் மலைவாழ் பகுதிகளிலே இருக்கிற ஆதிதிராவிட பழங்குடி மக்களுக்கும் கூட இந்த அரசாங்கத்தினுடைய சுகாதார தேவைகள் முறையாக சென்று சேருவதற்கு வாய்ப்பாய் அவர் மாரத்தான் வீரராகவும் இருப்பார். மருத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிற நல்ல மாமனிதராகவும் இருப்பார் என்பதை தன்னுடைய துறையிலே நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்றால், அப்படி ஒரு மகத்தான மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை, மாண்புமிகு அமைச்சரை மாவட்ட செயலாளராக பெற்றிருக்கிற இந்த மாவட்டத்தில் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி இப்படி மாநாடு போல, அதிலேயும் இன்னொரு சமூக நலத்துறையினுடைய அமைச்சரோடு பங்கு பெறுகிற ஒரு நல்ல வாய்ப்பை அண்ணன் மாசு அவர்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இங்கே மகளிர் பெருந்திரளாக பங்கெடுத்திருக்கிறீர்கள். கண்களும் ஒளியும் போல, கவின்மிகு வாசம் போல, பெண்களும் ஆண்கள் தாமும் பெருந்தமிழ் நாடு தன்னில் தன்னிகர் நிகர்த்த அன்பால் சமானத்தர் ஆனார் என்ற பண்பந்து காதில் பாய பருகும் நாள் என்னாளோ என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்கிற நிலை அரசியல் துறையிலே மாத்திரமல்ல, சமூகத்திலே எல்லா நிலைகளிலேயும் வியாபித்திருக்கிறது, உருவாயிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதைத்தான் நம்முடைய திராவிட பெருந்தலைவர்கள் கனவு கண்டார்கள். ஆனால் சில பேருக்கு இன்றைக்கும் பெரியார் என்றால் வேப்பங்காயாக கசக்கிறது. அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய தளபதிக்கு இந்த கட்சியிலே இருக்கிறவர்கள் உசுருக்கு சமமானவர்கள். அதனாலேதான் மேடைதோறும் தளபதி பேசுகிற பொழுது சொல்வார், என் கலைஞரின் உயிரினும் இனிய உடன்பிறப்புகளே என்று மகளிரை பார்த்து தளபதி அழைப்பார். அவருக்கு நாமெல்லாம் உசுருக்கு சமமானவர்கள். ஆனால் சில கட்சிகளிலே இருக்கிற தலைவருக்கு அவர்கள் கட்சியிலே இருக்கிற மகளிர் பிசுறுன்னு சொல்லுவாங்க, கொசுருன்னு சொல்லுவாங்க. நமக்கு அது பற்றி கவலை இல்லை. நாமெல்லாம் நம்முடைய இயக்கத்தின் தலைவருக்கு, இந்த நாட்டின் தலைவருக்கு உசுருக்கு சமமானவர்கள். அதனாலேதான் எந்த திட்டம் அறிவித்தாலும் என் சகோதரிக்கு சகோதரன் கொடுக்கிற உதவி தொகை என்று பெருமையோடு சொல்கிறார். அதனாலேதான் இந்த வீட்டில், இந்த நாட்டிலே இருக்கிற பெண்கள் எல்லாம் என்னை அப்பா என்று பாசத்தோடு அழைக்கிறார்கள் என்று பெருமையோடு பேசுகிறார். நாட்டிலே இருக்கிற நம் அன்பு செல்வங்களுக்கு அவர் அப்பாவாக மதிக்கப்படுகிறார். ஆனால் எதிரிகளோ அவரை பார்த்து அப்பப்பா என்று அண்ணாந்து வியந்து போகிறார்கள். என்ன காரணம்?
இந்த ஆட்சி வரவே முடியாது, தளபதிக்கு அந்த வாய்ப்பே கிடையாது, அவருக்கு ஜாதகத்திலே கட்டமே இல்லை, திமுக காரனுக்கு ஆளுங்கட்சியாக வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தேர்தலுக்கு முன்னால் பேசி திரிந்தார்கள். ஆனால் தளபதி முதலமைச்சராக வந்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். 3 மாதத்தில் நம்முடைய இன எதிரிகள் அவரை பார்த்து என்ன சொன்னார்கள் என்றால், Stalin is more dangerous than Kalaignar என்று சொன்னார்கள். இவர் கலைஞரை விட மிக ஆபத்தானவர் என்பதை எதிரிகளுக்கு 3 மாதத்தில் நிலைநிறுத்தி காட்டியவர் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் மாண்பிற்குரிய தளபதி அவர்கள். அதனாலேதான் நம்முடைய இன எதிரிகளுக்கு இந்த ஆட்சியை கண்டால் அடிவயிறு கலங்குகிறது, அலறி துடிக்கிறார்கள். 2026 இந்த ஆட்சி இருக்காது என்கிறார்கள். இன்னொரு தலைவர், திடீரென்று புறப்பட்டிருக்கிற தலைவர் சொல்கிறார், 2026 நான் தான் முதலமைச்சர், என்னோடு வந்து கூட்டணியிலே சேர்ந்து கொள்ளுங்கள், ஆட்சியிலே நான் பங்கு கொடுக்கிறேன் என்கிறார். எப்படி இருக்கிறது என்றால், புலிக்கு பயந்தவனெல்லாம் என் மேல் வந்து படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னானாம் ஒருவன். அதுபோல நீ அவல் கொண்டு வா, நான் உமி கொண்டு வருகிறேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடுவோம் என்கிற கதையாய் இன்றைக்கு நாட்டிலே திடீர் தலைவர்கள் புறப்படுகிறார்கள். அவர்கள் அப்படி புறப்படுவதிலே ஒன்றும் தவறில்லை. நம் நாடினுடைய கடந்த கால வரலாறுகளை பார்த்தால் அதுதான் நிலையாக இருந்திருக்கிறது. ஆட வந்தவர்களை எல்லாம் ஆள வைத்ததனுடைய விளைவு இன்னமும் இந்த நாட்டிற்கு ஆட்டக்காரர்கள் கிடைக்க மாட்டார்களா என்று வாக்காளர்கள் தேடுவார்கள்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கேட்டா சொல்றாங்க, எம்ஜிஆர் வரவில்லையா, ஜெயலலிதா வரவில்லையா. அவர்களெல்லாம் விதி விலக்குகள், அவர்கள் உதாரண புருஷர்களாக ஆகிவிட முடியாது. எம்ஜிஆரையே எடுத்துக்கொண்டால் கூட அவர்களுக்கு முதலமைச்சராக வந்த எம்ஜிஆரை தான் தெரிந்திருக்கிறது. ஆனால் அவர் திமுகவிலேயே சட்டப்பேரவை உறுப்பினராய் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்பது இன்றைக்கு இருக்கிற திடீர் தலைவர்களுக்கு தெரிவதற்கு நியாயம் இல்லை. அவர் திமுகவிலே சட்டப்பேரவை உறுப்பினர் எம்ஜிஆர். கதர் சட்டையோடும் கழுத்திலே கொட்டையோடும் நெற்றியிலே பட்டையுமாக வந்தவருக்கு திராவிட இயக்கத்தின் புத்தகங்களை கொடுத்து திராவிட இயக்கத்தின் பக்கம் சேர்த்தவர்கள் தலைவர் கலைஞரும் கவியரசு கண்ணதாசனும் என்கிற வரலாறுகளை இன்றைக்கு இருக்கிற அந்த திடீர் தலைவர்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஜெயலலிதா வரவில்லையா என்கிறார்கள். அவர் எம்ஜிஆரோடு நெருங்கி நடித்த அந்த படங்களின் எண்ணிக்கையை பயன்படுத்தினார், அந்த நட்பை பயன்படுத்தினார், அதிமுகவிலே சேர்ந்தார், சத்துணவு திட்டத்தினுடைய இயக்குநராக மாறினார், மாநிலங்களவை உறுப்பினராக சென்றார், பிறகு வாரிசாக அடையாளம் காட்டப்பட்டார். தாடி வைத்தவரெல்லாம் பெரியார் அல்ல, தலைப்பாகை கட்டியவனெல்லாம் முண்டாசு கவி பாரதி அல்ல, பொடி போட்டவரெல்லாம் அண்ணா அல்ல, பேனா எடுத்து எழுதியவரெல்லாம் கலைஞர் அல்ல, சினிமாவிலே நடித்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக அவ்வளவு சுலபத்திலே வந்துவிட முடியாது. ஆந்திராவிலேயே சிரஞ்சீவி வந்தார், தேர்தல் களத்திலே நின்று 18 தொகுதிகளிலே வென்றார். 4 வருஷத்துல தன் கட்சியை காங்கிரசோடு சேர்த்து கொண்டு விட்டார். ஆனால் இந்த வரலாறுகள் எல்லாம் தெரியாமல் தமிழ்நாட்டிலே சில தலைவர்கள் நாளைக்கு நாங்கள் ஆட்சி என்கிறார்கள். ஆனால் அடுத்த தலைமுறையை பற்றி அக்கறைப்படுகிற எங்கள் மாண்பிற்குரிய தலைவர் வீட்டிலே இருக்கிற பெண்களிலே இருந்து பள்ளிக்கு போகிற மாணவர்களிலே இருந்து இளைஞர்கள், ஆசிரியர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று எல்லோரையும் எண்ணி பார்த்து திட்டங்களை அறிவிக்கிறார். கடைக்கோடி மக்களையும் எண்ணி பார்த்து காரியமாற்றுகிறார். இந்த ஆட்சி நாளை அல்ல, 50 ஆண்டு காலத்திற்கும் தொடர்ந்து நடக்கும் என்பதற்கு உத்தரவாதமாக இன்னும் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு அந்த தளபதியின் ரத்தத்திலேயே தோய்த்தெடுக்கப்பட்ட உதயநிதி என்கிற அடுத்த தலைமுறையையும் நாங்கள் ஆயத்தமாய் வைத்திருக்கிறோம் என்றால், நாங்கள் படையையும் பத்திரமாய் வைத்திருக்கிறோம், படை கருவிகளையும் ஆயுதங்களையும் கூர்மையாய் தயாரித்து வைத்திருக்கிறோம். இந்த இயக்கத்தை எவனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்கிற நிலையில் தளபதி வழிநடத்தி கொண்டிருக்கிறார், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நாளைய தமிழகத்தை இளையர் அணியை வழிநடத்துவதற்கு சின்னவர் இருக்கிறார். எனவே யாரும் எங்கள் பக்கத்திலே நெருங்குவதற்கு கூட வாய்ப்பில்லை. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். 200 இலக்கு, 234 எங்கள் லட்சியம் என்று சொல்லி உதயசூரியனுக்கு வெற்றியை சேர்ப்போம். வாய்ப்பிருந்தால் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.